நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம பார்க்க இருப்பது புனித அவிலா தெரசம்மா பற்றி தான். இவர் இவ்வாறாக கூறுகிறார், இறப்பதற்கு அஞ்சாத வகையில் வாழுங்கள் என அழைப்பு விடுகிறார். பெரும்பாலும் மனுஷன் சாக போறான் அப்படின்னா, தன்னை நோக்கி சாவு வரப்போகுது அப்படின்னா அவனுக்கு இருக்கிற கலக்கத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஒரு முறை என்னுடைய உறவுகளில் ஒருத்தருடைய இறப்பு வீட்டுக்கு போயிருந்த போது அவங்களோட மனைவி தன்னுடைய கணவர், இறந்த கணவரை பார்த்து சொல்கிறார், எம்மா இப்படி சாவுறதுக்கு பயமா இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு சொன்னியம்மா அப்படின்னு சொல்லி அழுதியம்மா என்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை பதிவு பண்றாங்க. பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் இறக்குறதுக்கு கொஞ்ச முன்னாடி, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மரணத்தை பற்றியான ஒரு பயம் கலக்கம் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா, பெரும்பாலும் பாவத்தினுடைய அடையாளமாக நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக சாவு நம்ம கவ்விக்கொள்ளும் போது, நம்மை கவ்விக்கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா பயம் கலக்கம் அதிகமாகும். ஆனால் அது கடவுளுக்கு ஏற்ப ஒரு அழகான ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா புனித அந்தோனியார் போல கடைசி தருணத்துல மகிழ்ச்சியோடு தன் அந்த சாவை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். ஆனா பாவிகளுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது வேதனையாகவும் ஒரு துன்பமாகவும் இருக்கு. ஏன் இப்படி ஒரு மரணத்தை நம்ம அனுபவிக்கணுமா? கொடுக்கப்பட்ட அழைப்பை உணர்ந்தவர்களாக வாழ இறைவனிடம் இறைஞ்சி மன்றாடுவோம். புனித அவிலா தெரசம்மாவை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.